நூறு ஆண்டுகளுக்கு முன்பு புறா மூலம் அனுப்பப்பட்ட கடிதம் கண்டுபிடிப்பு. கிழக்கு பிரான்சில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன் ரஷ்யன் ராணுவ வீரர் புறா மூலம் அனுப்பிய தகவல் தற்போது கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த பகுதிக்கு காற்று வாங்க சென்ற ஒரு தம்பதி இந்த தகவல் இருந்த சிறிய பெட்டியை கண்டெடுத்துள்ளனர். ஜெர்மன் மொழியில் உள்ள அந்த செய்தியை முன்பு ஜெர்மனியின் ஒரு பகுதியாக இருந்த என்ஜிஎஸ்எம் ராணுவ படையைச் சேர்ந்த வீரர் எழுதியுள்ளார். என்ஜிஎஸ்எம் வட்டாரம் தற்போது பிரான்சில் உள்ளது. ராணுவ உத்திகள் குறித்த தகவல்கள் அதில் இடம்பெற்றிருந்தன. தமது உயர் அதிகாரிக்காக ராணுவ வீரர் அதனை எழுதியதாக நம்பப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினைந்தில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனிய படைகளுக்கு இடையிலான போரை கூறுவதாக அந்த கடிதம் அமையப்பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்து அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டில் எழுதப்பட்டதாக தோன்றுகின்ற அந்த தாளும் தகவல் இருந்த பெட்டியும் லிஞ்ச் ஞாபகார்த்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகளின் கோரச் செயல், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தலை துண்டித்து படுகொலை. வடக்கு மொசாம்பிக்கில் பயங்கரவாதிகளால் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது. பயங்கரவாத குழுவான I S அமைப்பு வடக்கு மொசாம்பிக்கில் உள்ள காபோ டெல்கடோ பிராந்தியத்தில் நஞ்சாபா கிராமத்தில் இந்த பயங்கர அட்டூழியத்தை நிகழ்த்தியுள்ளது. பயங்கரவாதிகள் ஒரு கால்பந்து மைதானத்தை தங்கள் கொலைக்களமாக மாற்றி அங்குள்ள கிராம மக்களை தலைகீழாக தொங்கவிட்டு தலைகளை வெட்டி கொன்றதாக கூறப்பட்டுள்ளது. இரவு நஞ்சாபா கிராமத்தில் வீடுகளுக்கு தீ வைத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மாகாணத்தில் ஆண்டுதோறும் குறைந்தது இரண்டாயிரம் பேர் கொல்லப்படுகின்றார்கள் மற்றும் நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வீடற்றவர்களாக உள்ளனர். பயங்கரவாதிகளின் தொடர் தாக்குதல்களில் சமீபத்திய தாக்குதல்கள் மிக மோசமானது என்று கூறப்பட்டுள்ளது. தாக்குதல்களின் மூர்க்கத்தன்மை மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மொசாம்பிக் அரசாங்கத்தின் அலட்சியத்தால் கபோ டெல்காடோ பிராந்தியத்தின் நிலைமை இன்னும் மோசமடைந்துள்ளது. கிறிஸ்துமஸ் பரிசாக இன்னும் மூன்று வாரங்களில் கோவிட் நைன்டீனுக்கான புதிய தடுப்பூசி அறிவித்தது பிரித்தானியா. உலகளாவிய கோவிட் நைன்டீன் தொற்றை முடிவுக்கு கொண்டு வரும் என கருதக்கூடிய பைசர் மற்றும் பயோஎன்டெக் மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் உருவாக்கிய தடுப்பூசி இன்னும் மூன்று வாரங்களில் பயன்பாட்டுக்கு வரும் என்ற செய்தி நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் புலம்பெயர் தமிழ் மக்கள் வாழுகின்ற நாடுகளை உள்ளடக்கிய ஐரோப்பிய ஒன்றியம் தனது உறுப்பு நாடுகளுக்காக முன்னூறு மில்லியன் தடுப்பூசிகளை கொள்வனவு செய்யப்போவதாக நேற்று அறிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த தடுப்பூசியை இயலுமானவரை விரைவாக வழங்க பிரித்தானியாவின் தேசிய சுகாதார சேவை தயாராக உள்ளதாக பிரித்தானியா சுகாதார அமைச்சர் மாட் ஹான்காக் நேற்று தெரிவித்துள்ளார். உலகளாவிய ரீதியில் கோவிட் நைன்டீன் தொற்றுகளின் மொத்த எண்ணிக்கை நேற்றைய நிலவரப்படி ஐந்து கோடியை கடந்துள்ள நிலையிலும் தொற்றாளர்களில் பன்னிரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து எண்ணூற்று மூன்று பேர் மரணமடைந்துள்ளதாக பதிவாகியுள்ளது. அமெரிக்காவில் மட்டும் ஒரு கோடி மக்களுக்கு மேல் தொற்றுக்கள் பதிவாகியுள்ளன.
இத்தாலியில் மீண்டும் தொற்று நிலைமை கட்டுப்பாடற்று கடந்து செல்லுகின்ற பின்னணியில் ஐரோப்பாவில் மூன்று லட்சத்து ஐயாயிரத்து எழுநூறு மரணங்கள் வரை இதுவரை பதிவாகியுள்ளன. இந்நிலையில் உலக மாந்தருக்குரிய கிறிஸ்துமஸ் பரிசாக இன்னும் மூன்று வாரங்களில் புதிய தடுப்பூசி கிட்டும் என்ற செய்தி நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. உலகில் அங்கீகாரத்தை பெறக்கூடியதாக கருதப்படுகின்ற முதலாவது கோவிட் நைன்டீன் தடுப்பூசி அதனை ஏற்ற மக்களிடம் தொன்னூறு சதவீதத்துக்கு மேல் வெற்றிகரமாக பலனளிப்பதாக அதன் உற்பத்தியாளர்களான பைசர் மற்றும் பயோஎன்டெக் நிறுவனங்களால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் தனது உறுப்பு நாடுகளில் உள்ள மக்களுக்காக முன்னூறு மில்லியன் தடுப்பூசிகளை கொள்வனவு செய்யப்போவதாக அறிவித்துள்ளது. இந்நிலையில் புதிய தடுப்பூசி கிறிஸ்துமஸுக்கு முன்னர் கிடைப்பது முற்றிலும் சாத்தியமானது என்று அறிவித்துள்ள பிரித்தானியா சுகாதார அமைச்சர் ஹன்காக் இதனை முடிந்தவரை விரைவாக வழங்குவதற்கு பிரித்தானியாவின் தேசிய சுகாதார சேவையான என் எச் எஸ் தயாராக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டிய அவர் மக்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி குறிப்பிட்டுள்ளார். ஆர் என் ஏ தடுப்பூசி என்று அழைக்கப்படுகின்ற இந்த தடுப்பூசி தற்போது சோதனையின் இறுதிக்கட்டத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் பதவி விலகப் போவதில்லை. தேர்தல் தோல்விக்கு பிறகு என்ன திட்டத்தில் இருக்கிறது ட்ரம்ப் தரப்பு? அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகளில் ஒரு தெளிவு கிடைத்துவிட்டாலும் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதில் பலருக்கு குழப்பம் நிலவுகிறது. வாக்கு எண்ணிக்கையில் கடும் போட்டி நிலவிய பிறகு ஜனநாயக கட்சியின் ஜோ பைடன் வெற்றிக்கு தேவையான இருநூற்று எழுபது இடங்களை தாண்டியுள்ளார். வெற்றிக்கு ஏற்கும் விதத்தில் ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் பொதுமக்களிடையே உரையையும் ஆற்றிவிட்டனர். கொரோனாவை கையாள்வதற்கான சிறப்பு குழுவையும் ஜோ பைடன் நியமித்துவிட்டார். பதவியேற்ற முதல் நாளிலே கோவிட் நைன்டீனை கையாள்வதற்கான செயல் திட்டத்தையும் அறிவிப்பேன் என்று ஜோ பைடன் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ட்ரம்ப் தரப்பிலும் குடியரசுக் கட்சியிலும் மாயமான அமைதி நிலவி வருகிறது. தேர்தலில் தோற்றுவிட்டால் ஆட்சி மாற்றத்துக்கு ட்ரம்ப் முழுமையாக ஒத்துழைக்க மாட்டார் என முன்பே பல ஆருடங்கள் சொல்லப்பட்டன. அதற்கு ஏற்றாற்போல தேர்தலில் முறைகேடு நடந்துள்ளதாக தொடர்ந்தும் பேசி வருகின்றார் ட்ரம்ப். மேலும் தபால் வாக்குகள் செல்லாதவை, உச்ச நீதிமன்றம் தலையிட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி வருகின்றார் ட்ரம்ப். ட்ரம்ப் தொடர்ந்து பல்வேறு வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டன. ஆனால் எப்படியாவது ஆட்சியில் தொடர ட்ரம்ப் முயற்சிப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அதிபர் ஜார்ஜ் புஷ் ஜோ பைடனுக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டார். இந்நிலையில் தோல்வியை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என ட்ரம்ப் தரப்பு கருத்து தெரிவிக்கிறது. மரபுகளின்படி தேர்தலில் தோற்றவர் வெற்றி பெற்றவருக்கு செல்போனில் அழைத்து வாழ்த்து தெரிவிப்பதும் தேர்தல் முடிவுகளை ஏற்று உரையாற்றுவதும் வழக்கம். ட்ரம்ப் தரப்பு அதை செய்யாமல் காலம் தாழ்த்தி வருகிறது. ஆட்சி மாற்றத்துக்கான பணிகளையும் தொடங்காமல் இருந்து வருகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் என்ன நிகழக்கூடும் என பலரும் அச்சத்தில் உள்ளனர். ஆட்சி மாற்றத்துக்கு ட்ரம்ப் ஒத்துழைக்கவில்லை என்றால் அது உள்நாட்டு பதற்றத்தை அதிகரிக்கும் என்பது மட்டும் நிச்சயம். கொரோனாவிலிருந்து குணமடைந்தவர்களுக்கு காத்திருக்கின்ற மற்றொரு ஆபத்து.
கொரோனாவிலிருந்து உயிர் பிழைத்தவர்கள் மனநல பிரச்சினைகளுக்கு ஆளாக நேரிடும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கொரோனாவால் பாதிக்கப்பட்டு குணமடைந்தவர்களில் இருபது சதவீதம் பேருக்கு தொன்னூறு நாட்களுக்குள் மனநல கோளாறு ஏற்படும் அபாயம் இருப்பதாக மனநல மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். த லான்செட் சைக்காட்ரி ஜேர்னலில் இதுகுறித்து ஆய்வுக் கட்டுரை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் கூறப்பட்டிருப்பதாவது, அமெரிக்காவைச் சேர்ந்த ஆறு புள்ளி ஒன்பது கோடி மக்களின் மின்னணு சுகாதார பதிவுகள் சோதனை செய்யப்பட்டுள்ளது. அதில் அறுபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கொரோனா நோயாளிகளின் பதிவுகளும் அடங்குகிறது. கொரோனாவிலிருந்து தப்பி பிழைத்த ஐந்தில் ஒருவர் மனநோயால் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக ஆய்வு தெரிவிக்கிறது. இத்தகைய நோயாளிகளுக்கு கவலை, மனச்சோர்வு, தூக்கமின்மை போன்றவை இருக்கும் என்று ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்து பிரிட்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் உளவியல் பேராசிரியர் பால் ஹாரிசன் கூறுகையில், கொரோனாவிலிருந்து உயிர் பிழைத்தவர்கள் மனநல பிரச்சினைகளுக்கு ஆளாக நேரிடும் என்று மக்கள் கவலைப்படுகின்றார்கள். எங்களது கண்டுபிடிப்புகளும் இது சாத்தியம் என்றே காட்டுகின்றன. கொரோனாவுக்கு பிறகு உலகெங்கிலும் உள்ள மருத்துவர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் அவசரமாக காரணங்களை ஆராய்ந்து மனநோய்க்கான புதிய சிகிச்சையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்.